மூப்பனாரோட உங்களோட பயணம், இந்திரா காந்தி
இந்திரா காந்தி தலைமையில் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலில்
மூப்பனாரோட உங்களோட பயணம், இந்திரா காந்தி, இன்னும் ராஜீவ் காந்தி, இவங்களெல்லாம் நீங்க சந்திச்சதோ அல்லது அவங்களோட உங்களோட
சொன்னேன், தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி அமைக்கணும், காங்கிரஸை பலப்படுத்தணும் அப்படின்னு ஒரு முயற்சியில இறங்கினார். ஏன்னா நம்ம அதுக்குள்ள ஒரு பதிமூணு முறை தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் பண்ணி காங்கிரஸை கொஞ்சம் பலப்படுத்துகிற ஒரு சூழல் இருந்தது. அப்போ அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளராக இருந்த மூப்பனார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக மூப்பனார் இருந்தபோது ஆறு பொதுச் செயலாளர், ஆறு துணைத் தலைவர், ஆறு இணை செயலாளர்கள். அந்த ஆறு இணை செயலாளரில் நான் ஒருத்தன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நியமிக்கப்பட்ட நியமிக்கப்பட்டதோடு நவசக்தி என்கிற பத்திரிகை எக்மோரில் ஜெயகாந்தன் ஆசிரியராக கொண்டு பதிமூணு மாதங்கள் நடத்துகிற பொறுப்பு எனக்கு கொடுத்தது.
ஓகே. ம்.
என் வேலை என்னென்னா, காலையில் போய் இந்த பத்திரிகையை ஜெயகாந்தனை வச்சுக்கிட்டு நாங்கள் எழுதி கொடுப்போம்.
ம். தின இதழ்ங்களா?
இல்லை இல்லை அதுமாதிரி நவசக்தி தினசரி அலுவலகத்தில் ஜேம்ஸ் ஃப்ரெட்ரிக்னு இருந்தார்ல, அவர் அலுவலகத்து கோரமெண்டல் இன்டாக்ட் கம்பெனி டெய்லி தினசரி என்ற பத்திரிகை ஜேம்ஸ் ஃப்ரெட்ரிக் இது.
இல்ல தினமும் வ ஆஹா. இல்ல வாரம் ஒரு தடவை வருமா? இல்ல தினமும் வரும்? ஓ!
அது மார்னிங் காலையில் வரும், மாலையில் நவசக்தி வரும்.
ஓ!
நாங்கள் பத்து மணிக்கு போய் ஒரு மணிக்குள்ள இவங்கெல்லாம் ஒருங்கிணைத்து எங்களுக்குன்னு தனி ஒரு ஆசிரியர் பிரிவு, எல்லா சம்பளமும் அவங்க கொடுத்துருவாங்க.
மாலையில. ம். ம், ம்.
நாங்கள் எழுதி கொடுப்போம், அதை லேஅவுட் பண்ணி அவங்க பிரிண்ட் பண்ணிக்குவாங்க, விற்றுக்குவாங்க.
ம்.
அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு தலைவர் சிதம்பரம், மூப்பனார் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஏற்பாடு பண்ணி அந்த பத்திரிகையை நான் பதிமூணு மாதங்கள் நடத்துகிற பொறுப்பு நான் தான்.
ஓகே. ம்.
அங்கே காலையில் போய் இருந்து மத்தியானம் அங்கேயே சாப்பிட்டுட்டு அந்த பத்திரிகை அச்சாகி ஒரு நாலு மணிக்கு எனக்கு கைக்கு வந்ததும் அப்போ எனக்கு ஒரு ஜீப் கொடுத்துருந்தாங்க, எனக்கும் ஏஆர் மாரிமுத்துக்கும்.
ம். ம்.
அந்த ஜீப்பில் நேராக தேனாம்பேட்டைக்கு வருவான் அஞ்சு மணிக்கு. அப்போ தலைவர் மூப்பனார் மற்றும் திண்டிவனம் ராமமூர்த்தி, பழனியாண்டி, ஏஆர் மாரிமுத்து, உ சுப்பிரமணியம், சோ பாலகிருஷ்ணன், இப்படி நிறைய தலைவர்கள்.
ம். ம், ம்.
தேனாம்பேட்டையே கதர் சட்டைகளால் ஜே ஜே ஜேன்னு கண்கொள்ளா காட்சியாக இருக்கு.
ம்.
இன்னைக்கு இருக்கிற நிலைமை பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்கு.
ம்.
அந்த மைதானத்தை பார்க்கிறப்போ அவ்வளவு ஒரே அந்த அந்த அரங்கத்துலெல்லாம் அங்கெல்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் காங்கிரஸ்காரங்க இருப்பாங்க.
ம். சரி, சரி.
அது மாதிரி இருந்த காலம். அப்போ பதிமூணு முறை சுற்றுப்பயணம் செய்து அப்புறம் கூட்டணி சரியாக வரல. சரின்னு மூப்பனார் முதலமைச்சர் அப்படின்னு கடற்கரையில் ராஜீவ்காந்தி அறிவித்தார்.
ம். ம்.
நம்ம தேர்தல் எண்ணம் நாலு முனை போட்டி.
நீங்க தேர்தலா?
நான் மதுராந்தகத்தில் ஏன் நான் என்னை வந்து வாய்ப்பு கொடுத்தாரு.
ஆ. ஓகே.
அப்போ கொஞ்சம் தயக்கம் இருந்தது. இருந்தாலும் நம்ம முப்பத்தி ரெண்டு வயசில் எனக்கு துடிப்பான இளைஞராக இருந்த நேரத்தில் போய் தேர்தலில் நின்னேன்.
சரிங்க. ம்.
அப்போல்லாம் வந்து நாலு வேட்பாளர்களும் நடந்து தான் ஓட்டு கேட்கணும்.
ஓ!
இதில் ஆட்டோலாம் கூட போக முடியாது, ஜீப்பில் போகிற பழக்கம் கிடையாது.
சரி சரி.
நடந்து கேட்குற ஓட்டு கேட்குற பழக்கம் தான் அப்போ இருந்தது. என்னை எதிர்த்து மதுராந்தகம் ஆறுமுகம், முக்கம் சந்து, அப்புறம் பூது தனுசு, நான் ஜாஜே, நாலு முனை.
ம். ம். ஓகே.
ஒரு நாளைக்கு நான் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் நடப்பேன்.
ஓ.
காலையில் புறப்பட்டா எட்டு மணிக்கு ஓட்டு கேட்கறதுக்கு. அப்படியே முப்பத்தி ரெண்டு வயசு.
இல்ல, இரண்டு ஊர்களுக்கு நடுவுல வாகனத்துல போமா?
அதெல்லாம் போவோம்.
ஆ.
அந்த வாக்காளர் இருக்கிற இடத்துல தான் நடக்கணும்.
சரி சரி.
வாகனத்தை வாகனம் நாங்கள் ஒரு அஞ்சாறு வாகனத்தோட தான் போவோம்.
ம்.
மைக் செட்டு எல்லாம் இருக்கும். அந்த ஓட்டு கேட்குற இடத்துல நடக்கணும்.
ம் ம்.
ஒவ்வொரு ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா முதல்ல மொத்த தெருவும் நடக்கணும். நீங்கள் பத்து வீடுன்னுவான், அதுக்கு ஒரு ஒரு ஐநூறு அடி நடந்து போய் ஓட்டு கேட்டு வரணும்.
சரி. ம். ஓகே.
அந்த மாதிரி நான் எல்லாரை விட துடிப்பான ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுல நான் ரொம்ப ஆக்டிவாக கேட்பேன். காலைல போனால் நைட் தான் வருவேன்.
ம் ம்.
மத்தியானம் எங்களுக்கு சாப்பாடு ஒரு இடத்துக்கு வந்துடும்.
ம் ம்.
ரோட்லேயே ஒரு இடத்துல சாலையில் நிறுத்திட்டு நாங்கள் ஒரு முப்பது நாற்பது பேர் அங்கே சாப்பிட்டுடுவோம்.
ம்.
சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் இருந்துட்டு மறுபடியும் ஓட்டு கேட்போம்.
ஓகே.
பண்ணிக்கினே அன்றைக்கி நான் வந்து மூணாவது இடத்துக்கு தான் வந்தேன்.
ம்.
அதை வெற்றி பெற முடியல.
ம்.
காங்கிரஸ் வந்து வட மாவட்டங்களில் ரொம்ப பலகீனம். இந்த செங்கல்பட்டு, இந்த பக்கம் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், இங்கெல்லாம் காங்கிரஸ் ரொம்ப பலகீனம்.
காஞ்சிபுரம். ம்.
நான் நிற்கும்போது வெற்றி பெறுவதற்கான சூழல் இல்லை. இருந்தாலும் கடுமையாக பிரச்சாரம் செஞ்சு ஒரு மன நிறைவோடு அந்த இந்த பகுதியிலேயே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஒரு தொகுதி வந்து மதுராந்தகம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டு, உளவுத்துறை ரிப்போர்ட்டு கொடுத்து அதை மூப்பனார் பார்த்துட்டு கள்ளக்குறிச்சியில் கூட்டம் ராஜீவ்காந்தி, அடுத்த கூட்டம் சென்னைக்கு வரத்துக்கு முந்தி செங்கல்பட்டில் பிரச்சாரம் பண்ணணும்.
ம். ஓ. ம். ம். ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, செங்கல்பட்டுக்கு முந்தி கோபண்ணா தொகுதி கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி படாலம்னு இருக்கு, அந்த ஊரில் ஹெலிபேடு வந்து வந்து இறங்கி என் என் தொகுதிக்கு மட்டும் ஒரு பொதுக்கூட்டம் பிரச்சாரம், என்னை மட்டும்தான் your only one candidate அப்படின்னா, எஸ் சார் அப்படின்னா ராஜீவ்காந்தி கிட்ட நான் கை கொடுத்தேன்.
ம். ஆமா. ஓகே. ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா என் ஃபோட்டோவை ஒரே கருப்பாக இருப்பேன், இந்த வெயிலில் அலைஞ்சி கலரே மாறி போச்சு.
ம். ஓகே. சரி சரி.
சோனியா காந்தியும் வந்திருந்தாங்க. சிதம்பரம் மொழிபெயர்த்தார். எனக்கு ஆதரவாக பண்ணிவிட்டு அங்கேருந்து கார்லேயே வந்து செங்கல்பட்டு வந்து அங்கேருந்து பிரச்சாரம் தாம்பரம் அதெல்லாம் பண்ணார்.
ம்.
அப்படியே ஒரு நல்ல கடைசியாக வந்து திமுக வெற்றி பெற்றது.
ம்.
நாம் வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் ஓட்டு வாங்கினோம்.
ஓகே.
ஜெயலலிதா ஐம்பத்தோரு லட்சம் வாங்கினாங்க.
ஓகே.
நாம் வாங்கின சதவிகிதம் இருபது சதவிகிதம்.
ம்.
அந்த எம்ஐஆர் வாங்கினது இருபத்தி ஒன்று, நாம் வாங்கின சீட்டு இருபத்தாறு, அந்த அம்மா வாங்கினது இருபத்தி ஏழு.
ம். ம்.
ஒரு சீட்டு தான் அதிகம்.
ஓ. சரி.
அதனால சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக அந்த அம்மையார் வந்துவிட்டாங்க. அடுத்து தொண்ணூத்தொன்று தேர்தல் நெருங்குது.
ம்.
எண்பத்தொம்போதில் சட்டமன்றத்தில் காமராஜ் ஆட்சி என்கிற முயற்சி வெற்றி பெறலை.
ம்.
உரிய வெற்றியை நான் பெறல. ஆனால் இன்னைக்கும் ஒரு மூன்றாவது கட்சி நாற்பத்தெட்டு லட்சம் ஓட்டு இருபது சதவீதம் வாங்கின மாதிரி இது வரைக்கும் விஜயகாந்தும் வாங்கலை, இப்போ வர்ற விஜயும் வாங்க போகிறதில்ல,
ம். ம். கரெக்டு.
யாரும் வாங்க முடியாது. அந்த இருபது பர்சன்ட் வாங்கினது ராஜீவ்காந்தியினுடைய கடுமையான உழைப்பு.
ஆ.
கிராமம் கிராமமாக போனார், தமிழ்நாடு ஃபுல்லாக அலைஞ்சார். ஒரு வெறி பிடிச்சு தமிழ்நாட்டில் நாற்பத்தஞ்சு வருஷமா ஆட்சி இல்லை, நாற்பது வருஷமா நாற்பது ஆண்டு கால இருண்ட ஆட்சின்னு ஜெயகாந்தன் எழுதுவார்.
ம். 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 ம்.
அது மாதிரி எப்படியாவது ஆட்சி பிடிக்கணும்னு பிரச்சாரம்லாம் பண்ணோம்.
ம்.
சில வெற்றி பெறலை, அதனால் அது ஒரு பெரிய செட்பேக்கு.
ஓகே.
அதுக்குள்ளே தொண்ணூத்தொன்று தேர்தலில் தான் ராஜீவ்காந்தி படுகொலை.
ம்.
நாம் பத்தொம்பது தொகுதியும் ஜெயித்தோம். நரசிம்மராவ் பிரதமராக இருந்தார், ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார் ஸ்ரீபெரும்புதூரில். இதுதான் சோக நிகழ்வு நடைபெற்றது.
இப்போ நீங்க வந்து நிறைய பத்திரிகைகள் நடத்துனீங்க, அந்த இதை பத்தி சொன்னீங்க, இதழ்கள், த- அது தவிர வேற என்ன நடத்துனீங்க, எழுதின புஸ்தகங்கள், அஹ் உங்களோட முயற்சிகள், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தேர்தலில் நின்ன பிறகு அந்த தேர்தல் முறை இருக்குல்ல, அதில் வந்து நான் ஒரு ஒரு வேட்பாளராக எனக்கு கிடைத்த அனுபவங்கள், நான் தே தோத்துட்டேன்.
ம். ம். ம்.
தோத்த பிறகு நான் சென்னையில் தான் குடியிருக்கேன். எனக்கு சொந்த ஊர் அங்கே மதுராந்தகம் பகுதியை தவிர நான் இங்கே தான் சென்னையில் இருக்கேன். திடீர்னு காலைல கதவை தட்டுவாங்க. கதவை திறந்தால் மதுராந்தகத்துலேருந்து வருவாங்க. எப்போ பாரு மதுரா அந்த தொகுதியில் அந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒர்க் பண்ணதில் நிறைய என் மேலே நான் ஒரு பற்றும் நட்பும் வைத்திருந்த நிறைய காங்கிரஸ்காரர்கள் வந்தாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணால் அடிக்கடி உதவி கேட்டு இங்கே வருவாங்க போவாங்க.
ம்.
அவங்க வந்து பல விதமான உதவி கேட்கும்போது அதெல்லாம் அந்த தொகுதியோட தொடர்பு வச்சுக்கிறதா இருந்தால் நீங்கள் அடிக்கடி அந்த தொகுதிக்கு போகணும்.
ம். ஆமா.
அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும், செலவு பண்ண போகிறது வருதுன்னா லேஸ் இல்லை.
ம். அதான் அதான்.
எப்பயும் வந்து அதுக்குரிய நிதி ஆதாரம் இருக்கணும்.
ம்.
நான் வந்து என்னாச்சு, நம்ம வந்து ஒரு ஏர்னிங் மெம்பராக இல்லை லைஃப்பில், அரசியலில் முழு நேர ஊழியராக நான் இருக்கிறதுனால காலைல த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆஃபீஸுக்கு போனேன்னா பழனியாண்டி தலைவராக இருக்கும்போது ஆறு வருஷம் காலைல போனால் பத்து மணி வரைக்கும் அங்கே தான் இருப்பேன்.
ம். ம். ஓ.
பத்து மணிக்கு அதுக்கு மேலே பழனியாண்டி காரில் டிரைவர் வீடு ஜாபர்கான் பேட்டை, என்னை எடுத்து வந்து என் வீட்டாண்ட விட்டுட்டு போயிடுவார்.
ஓ.
திருப்பி காலையில் நான் போயிடுவேன், நைட்டு வருவேன், அங்கேயே மத்தியானம் சாப்பிட்டு அங்கேயே இருப்பேன். இவங்கெல்லாம் வேலை செய்கிற மாதிரி நான் செய்வேன்.
ஓகே.
பத்திரிகைகளுக்கு அறிக்கை ஸ்டென்சில் கட் பண்ணி நானே எடுத்து போய் ஆட்டோவில் கொடுத்துட்டுலாம் வருவேன். எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன் அந்த கட்சியில்.
ஆமாங்க.
அப்பயே நான் டெய்லி அரை பக்கம் எழுதுவேன். நான் ஒன்றும் எழுத்தாளர் இல்லை, என்ன அரசியல் உணர்வும் அந்த ஊந்து சக்தியும் எனக்கு வந்து நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ.
எழுதி எழுதி ஜெயகாந்தன் நல்லா எழுதுறீங்கன்னாரு.
ம்.
அப்புறம் ஒரு தடவை இங்கே ஒரு மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பற்றி எனக்கு ஈடுபாடு உண்டு. என்னுடைய அரசியல் குருன்றது எஸ் ஏ ரஹீம் என்கிற ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர். அவர் நேதாஜி பற்றியும் உயர்வாக நினைப்பார். Father of the nation Mahatma Gandhi, hero of the nation சுபாஷ் சந்திர போஸ்ன்னு சொல்லுவார். அவர் நிறைய எனக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அவரோட நான் உரையாடி அவர் சொல்வதையெல்லாம் கேட்டு அதை நான் ஒவ்வொரு சாப்டராக எழுதி இந்திய விடுதலை போராட்டம் சொல்லி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு ஒரு நூலை அவர் சொன்ன கருத்தின் அடிப்படையில் நான் எழுதி பூரம் பதிப்பகம் வந்து அச்சிட்டு ரேப்பர் அச்சடித்தாங்க, டெக்ஸ்ட் அச்சடித்தாங்க. ரெண்டையும் எடுத்து போய் காட்டுறதுக்காக நான் காலையில் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அவர் இறந்து விடுகிறார். எஸ் ஏ ரஹீம் மயிலாப்பூரில் இறந்த பிறகு அந்த புத்தகத்தை பூரம் பதிப்பகம் சார்பாக மூப்பனார் மூலமாக இந்த பாலா மந்திர் ஜெர்மன் ஹாலில் மூப்பனார் வெளியிட்டார். அவர் ஜஸ்டிஸ் இஸ்மாயில், ஜெயகாந்தன், பி சி கணேசன் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த நூலை நான் வெளியிட்டேன். அவருக்கு இரங்கல் கூட்டம் நடத்தினேன் எஸ் ஏ ரஹீமுக்கு. அந்த நூல் எழுதும்போது நான் எழுத்தாளர் ஆனேன். வழக்கறிஞர் தொழிலை நான் எப்பொழுது நிறுத்தினேன் என்றால், அந்த நூல் எழுத ஆரம்பித்த பிறகு டெய்லி அவர் வீட்டுக்கு போக ஆரம்பித்தேன். அப்போ போகிற வழியில் நடந்து போகும்போது இந்த எஃப்ஏ ரசாக்குன்னு ஒரு ஓவியர், அவங்க வந்து மிகச்சிறந்த ஓவியர். அவர் அவர் வந்து ர ரஹீமோட இருந்து ரஹீமினுடைய வெளியீட்டுகளுக்கெல்லாம் ஒரு பக்கம் சித்திரம் இருக்கும், ஒரு பக்கம் விடுதலை போராட்ட வரலாறு இருக்கும். வழிகாட்டிய உத்தமர், புத்தர் அடிச்சுவட்டில், மாவீரன் வரலாறு, இந்த மாதிரி நிறைய சிறுவர்களுக்காக நிறைய புத்தகங்களை வெளியிட்டார் அவர். அதனால தான் புத்தகம் வெளியிடுற இன்ஸ்பிரேஷன் அவர் மூலமாக தான் எனக்கு வந்தது. அவர் ஒரு நாள் என்னை பார்த்துட்டு, நீ என்ன இந்த பக்கம் போயிட்டு இருக்கேன்னாரு. மாதிரி எஸ் ஏ ரஹீம் அவர் வீட்டுக்கு போகிறேன்னாரு. அவரோட நான் நாற்பது வருஷம் இருந்தவன். எதிர்காலத்தையே ஏன் நான் வலங்கைமானில் இருந்தவனை சென்னைக்கு கொண்டு வந்து ஒரு பெரிய எதிர்காலம் இந்தியாவே நாம் மாற்ற போகிறோம். இன்றைய இளைஞர்களை வந்து நாம் தேசபக்தியை வளர்க்கணும். சிறு வயசுல அஞ்சாவதுலேயே அவர்களுக்கு நம்ம வந்து ப புத்தகங்களை வெளியிட்டு படிக்க வைக்கணும் ஸ்கூலில். அது ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, நோ your nation better அப்படி இப்படின்னு சொல்லி மாஸ் கான்டாக்ட் ப்ரோக்ராம்னு ஒரு ப்ரோக்ராமில் வச்சு அரசு கவர்மெண்ட் மூலமாக அந்த ஸ்கீமு அது இதுன்னு சொல்லி நிறைய செய்தார். ஆனால் அதெல்லாம் வெற்றி பெறலை. அதுக்காக என் வாழ்க்கையே வந்து நான் அழிச்சிக்கிட்டேன். நீ அவர் வீட்டுக்கு போகாத, அவர் வந்து உன்னை என்ன பண்ணுவார்னா ஒரு பெரிய லட்சிய கனவை சொல்லி உன்னை மெஸ்மரிசம் பண்ணிடுவார், உன்னை மூல செலவு செஞ்சிருவார். உனக்கு அவருக்கு அவருக்கு குடும்பம்லாம் ஒய்ஃப் சம்பாதிக்குது, டாக்டரு, வெல் செட்டில்டு.
ம்.
அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு குடும்பம் இருக்குது, நீ ஏன் அங்கே போகிற, உங்கள் அப்பா உன்னை அட்வொகேட்டாக வக்கீலாக படிக்க வச்சார், நீ எதுக்காக ஹைகோர்ட்டுக்கு போகாமல் இங்கே போயிட்டுருக்க, வீட்டில் வந்து வை கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நீ இங்கே போயிட்டுருக்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போயிட்டுருக்க வக்கீல் ட்ரெஸ்ஸில் அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம். ம்.
எனக்கு அந்த உணர்வு என்னாச்சு, அந்த எழுத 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 கிலாபட் இயக்கம் அது இதுன்னு எல்லாம் முதல் சுதந்திர போர் இப்படி ஒவ்வொரு சாப்டராக எழுதி அந்த இதில் எனக்கு இன்வால்மெண்ட் ஆகிப்போச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை வெளியிட்டேன். அப்புறம் நவசக்தியில் எனக்கு ஈடுபாடு, ஒரு எழுத்தாளராக வச்சு மாவீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றி ஒரு ஆர்டிக்கல் எழுதி தினமணி ஏன் சிவராமன் போய் கொடுக்க போனேன்.
ம்.
அவர் பன்னெண்டு மணிக்கெலாம் போயிட்டார். அவருடைய உதவியாளர் ராகவன் இருந்தார் அப்போ திருச்சியில் கூட அவர் தினமணி பொறுப்பாளராக இருந்தார்.
ம்.
அவருக்கிட்ட போய் கொடுத்தேன். அப்போ கைப்பட தான் எழுதி போய் கொடுத்தேன். ரஹீம் கிட்ட இந்த புக்கெல்லாம் வச்சு நானே படித்து அந்த இதை எழுதினேன். எழுதி கொடுத்து தான் மறுநாள் போனேன் அவர் அவரை பார்க்கறதுக்கு, வெளியிடணும்னு சொல்லலான்னு. You are Gopanna, you are Gopanna, I thought you are old man அப்படின்னாரு. இல்லைங்க, இந்த மாதிரி தினமணி கட்டுரை நேதாஜி பற்றி அது கம்போஸ் பண்ண கொடுத்துட்டேன் அப்படின்னாரு.
ம்.
எனக்கு ஒரே அதிர்ச்சியும் ஆனந்தமும்.
சரி.
நான் வந்து நாளைக்கு வருது அந்த கட்டுரை, அதில் அந்த கடைசி ஒரு பகுதியை நான் கொஞ்சம் டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த சர்ச்சையில் போய் நம்ம சிக்க வேண்டாம். அந்த நேதாஜினுடைய ஆஷஸ் வந்து ரங்கோஜி ஸ்ரைன் ஜப்பானில் இருக்குது, அதை அங்கிருந்து எடுத்துகிட்டு வந்து எங்கே அவர் மீது ஐஎன்ஏ ட்ரையல் நடந்ததோ அந்த இடத்துல நினைவு சின்னமாக வைக்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம். ம். ம்.
அந்த ஆஷஸ் பற்றி உண்மையா இல்லையான்னு ஒரு சர்ச்சை இருக்குது, அது வேண்டாம், அந்த பகுதியை மட்டும் நீக்கிட்டேன்.
ம்.
மிச்சம் கட்டுரை ரொம்ப நல்லா இருக்குது. பொதுவாக எந்த தனிப்பட்டவருடைய கட்டுரையும் தினமணியில் நான் போடுவதில்லை.
ம். ம்.
தலையங்கத்தை நான் நான் எழுதுவேன், பக்கத்தில் கணக்கன் குமாஸ்தா அப்படின்னு அவர் தான் எழுதுவார்.
ம். ஓ! ஓ!
வெளியாள் யாருன்னு எழுதுறதில்லை.
சரி.
ஒவ்வொரு நாளும் அவரே எழுதிடுவார். கே லெட்டர்ஸ் டு the editor வந்துடும்.
ம்.
மேலே அந்த பகுதியில் அவர் தான் எழுதுவார். அந்த ரொம்ப ரேர் அந்த மாதிரி அனுமதிக்கிறது. அது எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரோட தொடர்பு ஏற்பட்டு அப்புறம் கொடியின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதினேன், தேசிய கொடி.
ம். தேசிய கொடியின் தோற்றம்.
இப்போ நிறைய பேர் ஒரு க கல்கண்டில் ஒரு செய்தி வந்தது, தேசிய கொடியை பற்றி தெரியுமான்னு. நிறைய மாணவர்களுக்கு தேசிய கொடியை பற்றி தெரியல, அந்த வரலாறு தெரியல, அந்த வண்ணங்களுக்கு என்ன பொருள்னு தெரியல.
அதன் வரலாறு தெரியும். ம்.
அதெல்லாம் படித்து பார்த்துட்டு நான் இந்த கொடியை ஸ்டோரி ஆஃப் the national ஃப்ளாக்னு இந்த கலாட்சேத்திரா இருக்குல்ல அடையாறில், அந்த அடையார் லைப்ரரியில் ஒரு புக் இருந்தது, our story of our national flag.
ஆமா. ஆ. ஓ!
அந்த புக்கை அங்கே லைப்ரரி மெம்பர் ஆகி வாங்கி அதை குறிப்பெடுத்து அந்த கட்டுரை எழுதினேன்.
ம்.
எழுதுனதும் அவர் அதை போட்டார். அந்த கட்டுரையை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், தூர்தர்ஷனில் கொடியின் கதைன்னு ஒரு தொலைக்காட்சி தொடர் தயாரிக்கிறதுக்கு நான் விண்ணப்பம் செய்தேன்.
ம். ம்.
அப்போ அகிலா சிவராமன்றவங்க இயக்குனராக இருந்தாங்க. நல்ல கான்செப்ட் இது, இதை நம்ம செய்யலாம், இது ஃபண்டட் ப்ரோக்ராம், தூர்தர்ஷனே பணம் கொடுக்கும், நான் படம் எடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம். அதான், அதான். ம்.
அப்போ வந்து எனக்கு வந்து ஆறு எபிசோட், ஒரு எபிசோடுக்கு ஒன்றரை லட்சம்னு ஒம்பது லட்ச ரூபா சாங்ஷன் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு திரைக்கதை வசனம் வந்து அன்னைக்கு வந்து அதுக்கு துக்ளக் ஆசிரியர் சோ, அவர் தான் டைரக்டர், அவர் தான் கதை வசனம் எல்லாம் வந்தது.
ஓ!
அந்த மாதிரி அந்த ஆறு வாரத்தோட அப்போல்லாம் அவர் காங்கிரஸ் மைண்டு. பாபர் மசூதி இடித்த போது காமராஜ் அரங்கத்தில் நான் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்தேன்.
ம்.
பழனியாண்டிலாம் எனக்கு உதவி செஞ்சாங்க. அப்போ மூப்பனார் தலைமையில் அப்துல் சமது, ஜெயகாந்தன் எல்லாம் பேசினாங்க.
ம். ம்.
அதாவது பாபர் மசூதி இடிச்சதை கண்டித்து ஒரு கூட்டம் காமராஜ் அரங்கமே நிரம்பி வழிஞ்சது.
ம்.
அயோத்தியில் நடந்தது அயோக்கியத்தனம் அப்படின்னு பேசினவர் சோ.
ம்.
அந்த துக்ளக் இஷ்யூல ஃபர்ஸ்ட் பேஜை கருப்பு அட்டையை போட்டு உள்ள அயோத்தியில் நடந்த அயோக்கியத்தனம் தலையங்கமே எழுதியிருந்தார்.
கருப்பு பார்த்துருக்கேன். ம். ம்.
அப்படித்தான் அவர் மைண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் ஆர்எஸ்எஸ் பாஜகன்றது அது வேற அரசியல். மூப்பனார் இருந்த வரைக்கும், காமராஜ் இருந்த வரைக்கும் அவர் காங்கிரஸ் தான் ஆதரித்தார்.
ம்.
எங்கள் கூட்டங்களில் நான்லாம் நிறைய எனக்கும் அவருக்கும் நெருக்கமான, எப்பயுமே இந்த மாதிரி இன்டலெக்சுவல்ஸ் வந்து எனக்கு வந்து காங்கிரஸுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்களையெல்லாம் நான் தான் பயன்படுத்துவேன்.
ம். ஓ!
ஜெயகாந்தன், அப்புறம் வந்து துக்ளக் ஆசிரியர் சோ, அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பி சி கணேசன், இப்படி நிறைய பேர் நான் வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளே அவர்களை பயன்படுத்துறதுக்கு நிறைய. ஜெயகாந்தன் சொல்வார், எனக்கும் மூப்பனாருக்கும் எனக்கும் காங்கிரஸுக்கும் நெருக்கத்திற்கு காரணமே கோபண்ணா தான் அப்படின்னு என்னை பாராட்டுவார்.
ஓ!
அவருடைய மணிவிழாவுக்கு நான் தான் அந்த மணிவிழா குழுவினுடைய செயலாளரே நான் தான். அவருக்கு ஒரு விழா எடுத்து எல்லாம் நம்ம செஞ்சோம்.
சரி, சரி.
அதுக்கப்புறம் அந்த ஒரு கட்டம் முடிஞ்ச பிறகு புத்தகங்கள் எழுதி வெளியிடுற பழக்கம் தமிழ்நாட்டில் தமிழில் ஒரு நல்ல நூல் இல்லை.